அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். தனுஷ் ராசிக்கார நேயர்களே, இது தெய்வம் எடுத்த முடிவு. நவம்பர் பதினஞ்சுக்கு பிறகு ஒரு விஷயத்தினாலேயே உன் வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட போகுது. இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கை இந்த நிமிஷம் வரைக்கும் படாத பாடு பட்டுருச்சுங்க. இவங்களுடைய வாழ்க்கையில இவங்க எந்த ஒரு விஷயத்துக்காக ரொம்ப போராடுறாங்களோ, ரொம்ப அதிகமா கஷ்டப்பட்டு அது எனக்கு வேணும், என்னுடைய வாழ்க்கையில இதை நான் செஞ்சே ஆகணும்னு எந்த ஒரு விஷயத்துக்காக அதிகமான முயற்சி எடுக்கிறாங்களோ அது இவருடைய வாழ்க்கையில மிகப்பெரிய லெவ அளவுல பார்த்தீங்கன்னா பேக் ஃபயர் ஆகுது. அதாவது பார்த்தீங்கன்னா பின்பக்கமா தள்ளி விடக்கூடிய நிலைமை தான் ஏற்படுது இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு. இவர்களுடைய வாழ்க்கையில எல்லார் மேலுமே அன்பு அதிகமா செலுத்துவாங்கங்க. இவங்களுடைய வாழ்க்கையில என் பாரபட்சம் பார்க்காம அன்பு எல்லார் மேலேயும் செலுத்திடுவாங்க. நல்லவங்க கெட்டவங்களாம் பார்க்கவே மாட்டாங்க. அவங்களுக்கு அந்த நேரத்துல என்ன தோணுதோ அதுதான் அந்த அந்த ஒரு விஷயத்தை தான் இந்த தனுசு ராசிக்காரர்கள் அதிகமாகவே செய்வாங்க. இந்த நிமிஷம் இந்த நாள் வரைக்கும் தனுசு ராசியினுடைய வாழ்க்கையில நிறைய இடங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னாலே மற்றவங்க மேல அதிகப்படியான அன்பு காமிச்சு மற்றவங்க மேல உயிருக்கு உயிரான காதலையும் வைக்கக்கூடிய நபர்கள் தான் இந்த தனுசு ராசிக்காரர்களாக இருக்கிறார்கள். இந்த தனுசு ராசியினுடைய வாழ்க்கையில இந்த நிமிஷம் வரைக்கும் சொல்லணும் அப்படின்னாலே வாழ்க்கையில ஒரு விஷயத்த கிடைக்கணும் அப்படின்றதுக்காக அந்த ஒரு விஷயத்துக்காக முயற்சி பண்ணி பண்ணி ரொம்ப சோர்வடையிட்டாயிருங்க. இதுக்கு மேல என்னால் முடியல சாமி, என்னால் இதுக்கு மேல முடியல சாமி, நான் பட்ட துன்பம்லாம் போதும், இதுக்கு மேலே நான் கஷ்டப்படுறது யாருக்காக கஷ்டப்பட போறேன், எனக்குன்னு யார் இருக்கா, நான் ஏன் இன்னும் கஷ்டப்படணும் அப்படின்ற அளவுக்கு வாழ்க்கையில வெறுப்புகள் என்பது அதிகம் வந்துருச்சு இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு. இந்த தனுசினுடைய வாழ்க்கையில சொல்ல போனா ஒரு விஷயத்துக்காக எத்தனை நாட்களானாலும் போராடுவாங்க அப்படின்ற மாதிரி நினைப்பில் இருந்தாங்க. ஆனா இப்போ போராடுவதற்கான தெம்பு கூட இல்லாத அளவுக்கு இவருடைய வாழ்க்கையில ரொம்ப மனசு உடைஞ்சு போயிட்டாங்க. இனியும் வாழ்க்கையில போராடி நான் என்னதான் செய்ய போறேன், யாருக்காக நான் போராட போறேன்ற ஒரு விதமான மனப்பிரச்சனை, மன வேதனை வந்துருச்சு இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு. அது மட்டும் இல்லைங்க, இவருடைய வாழ்க்கையில உயிர் மட்டும்தாங்க மிச்சம் இருக்கு. மற்றபடி எல்லாத்தையுமே இழந்துட்டு தனிமரமா நிற்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டிருக்கு. இந்த தனுசு ராசியினுடைய வாழ்க்கையில குடும்பத்துக்குள்ள கொஞ்சம் மகிழ்ச்சிகள் இருந்தாலும் வெளியிடங்கள்ல நிறைய விதமான சண்டை சச்சரவுகள் என்பது இருந்துகிட்டே தான் இருக்கு. முக்கியமா கணவன் மனைவி வாழ்க்கையில நிறைய விதமான குழப்பங்கள் ஏற்படுது இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு. ஏதோ ஒன்று ரெண்டு பேத்துக்கு தான் தனுசு ராசினுடைய வாழ்க்கையில அவங்க ஆசைப்பட்ட மாதிரி ஒரு வாழ்க்கை அமையுது. மற்றபடி மற்ற எல்லோருக்குமே பார்த்தீங்கன்னா இவங்களுடைய வாழ்க்கையில இவங்க ஒன்று ஆசைப்பட்டதும் மற்றவங்களுடைய வாழ்க்கையில வேற ஒன்று நடப்பதும் தான் இருந்துகிட்டே இருக்கு. இவங்களுக்கு ரொம்ப குழப்பம், என்னடா இது நம்மளுடைய வாழ்க்கையில மட்டும் இப்படி கஷ்டம் வந்துகிட்டே இருக்கு, நம்ம யாருக்கும் கெடுதல் பண்ணல, யாருடைய வாழ்க்கையை கெடுக்கிறதுக்காகவும் நம்ம முயற்சி பண்ணல, ஆனாலும் கூட நம்மளுடைய வாழ்க்கையில ஏன் இந்த அளவு கஷ்டத்தை கடவுள் கொடுக்காரு, நம்ம என்ன தப்பு செஞ்சோன்னு இப்படி கஷ்டப்படுத்தி பார்க்கறது இந்த கடவுள் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் சாமிட்டு வேண்டிக்கிட்டு இருப்பாங்க இந்த தனுசு ராசிக்காரர்கள். இந்த தனுசு ராசியினுடைய வாழ்க்கையில ஒரு விஷயம் என்ன தெரியுமாங்க, குடும்பத்தார்கள் எல்லோருமே இவங்க மேல அதிகப்படியான பாசத்தை காமிப்பாங்கங்க.
எளிமையா சொல்லணும்னா இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில யார் அன்பு காமிக்கிறாங்களோ இல்லையோ, இவங்க மற்றவங்க மேல அன்பு காமிக்கிறதுனாலே மற்றவங்களுக்கு இவங்களை ரொம்ப பிடிக்க ஆரம்பிக்கும். எல்லாருக்கும் பிடிக்கும்னு சொல்ல முடியாது, ஆனா அதிகப்படி நபர்களுக்கு இந்த தனுசு ராசிக்காரர்களை பிடிக்கும். ஆனா என்ன தேவைப்படுற வரைக்கும் அந்த பிடிச்ச விஷயத்தை கூட பயன்படுத்திப்பாங்க இந்த தனுசு ராசிக்காரர்களை வச்சு. அதுக்கப்புறம் நீ எனக்கு தேவைப்பட மாட்டேன் அப்படின்றதுக்காக தனுசு ராசிக்காரர்களை தூக்கி எறியக்கூடிய நிலைமையும் அதிகமாக ஏற்பட்டு இருக்கு. இவங்களுக்கு என்ன பண்றது, என்ன பட்டு என்ன பண்ணா நம்ம வாழ்க்கை சரியாகும் அப்படின்ற எந்த ஒரு விஷயத்திலையும் தெளிவுங்கிறதே கிடைக்கல. நிலைமை மாறும்ன்ற ஒரு எண்ணம் மட்டும்தான் இவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு. அதற்கான முயற்சியும் இருந்துகிட்டே இருக்கு. ஆனா நிலைமை மாறிய பாடாவும் இல்லை, இவங்க ஆசைப்பட்ட விஷயங்கள் நடந்த பாடாவும் இல்லை. ஏதாச்சும் ஒரு இக்கட்டான சூழ்நிலைகள்ல மறுபடியும் மறுபடியும் பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய நிலைமையில தான் ஏற் வாழ்கிறார்கள் இந்த தனுசு ராசிக்காரர்கள். ஆனா இனி அப்படிப்பட்ட வாழ்க்கை தான் இருக்குமா அப்படின்ற மிகப்பெரிய கேள்வியும் உங்களுக்கு வந்திருக்கும். அப்படி இருக்காதுங்க. இனி உங்களுடைய வாழ்க்கை நீங்க நினைச்சதை விட மிகப்பெரிய அளவுல மாற்றங்களும் நன்மைகளும் ஏற்படுத்த போகுது. நீங்க ரொம்ப நாள் ஆசைப்பட்டீங்களே, எனக்கு இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை வேணும், இப்படி நான் வாழ்க்கை ஆசைப்படுறேன் அப்படின்னு ரொம்ப நாள் ஆசைப்பட்டீங்கல்ல, அந்த ஆசை இப்போ நிறைவேற போகுது. இனியும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எதை நினைச்சும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. இனி அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையினுடைய மாற்றங்கள் என்பது அதிகரிக்குது. அதுவும் நன்மைகள் நடக்க ஆரம்பிக்க போகுது. அது எந்த அளவுக்கு இந்த தனுசு ராசியில் நடக்க போகுது என்பதை பற்றி தெள்ள தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறேன்ற போதும் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவெல்லாம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஏன்னா முழுமையான தகவல் அப்போதான் உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். சரி, தனுசு ராசிக்கார நேயர்களே, உங்களுடைய குடும்பத்துல ரொம்ப நாள் ஏற்பட்டுக்கிட்டு இருக்க மாறி மாறி வந்துகிட்டு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கான தீர்வுங்கிறது ரொம்ப எளிமையா கிடைக்குங்க. ரொம்ப நாள் ரொம்ப வருஷமா கூட உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பிரச்சனை குடும்பத்துக்குள்ள ஏற்பட்டுக்கிட்டே இருந்திருக்கும். சரி, நாட்கள் போணுச்சுன்னா எல்லாம் சரியாயிரும்ன்ற ஒரு நம்பிக்கையிலேயே இந்த தனுசு ராசிக்காரங்க இருந்தீங்கல்ல. ஆனா இப்போ வரைக்கும் சரியான பாடு இல்லை. ஆனா இனி அந்த கவலைங்கிறது உங்களுக்கு தேவையில்லைங்க. நீங்க நினைச்சதை விட எளிமையாவே உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற ஒட்டுமொத்த கஷ்டங்களும் தீரப்போகுது. நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு விஷயத்துக்காக அதிகமா போராடி இழந்தீங்களோ, அதாவது ஒரு பொருளோ இல்லை உங்களுக்கு பிடிச்ச ஒன்றோ ஏதோ ஒன்று, இது யாச்சும் ஒன்று அதிகமாக போராடி இழந்தீங்களோ, அந்த போராடி இழந்த ஒரு விஷயம் உங்களை தேடி வந்து சேருங்க. உங்களுடைய வீட்டில் நீங்க ரொம்ப பிடிச்ச ஒன்றை தொலைச்சிட்டீங்க அப்படின்ற போதும் அதுவும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ளும் போதெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல மிக பெரிய அளவுல நன்மைகள் என்பது நடக்கும். உங்களுடைய வாழ்க்கையில நீங்க வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ளும் போது நடக்கக்கூடிய அந்த சந்தோஷமான நிகழ்ச்சிகள் என்பது சொல்ல வார்த்தைகளே கிடையாத அளவுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு. தனுசு ராசியினுடைய கணவன் மனைவி வாழ்க்கையில இன்னும் கொஞ்சம் இக்கட்டான சூழ்நிலைகள் இருப்பதால ஒரு சில நேரங்கள்ல தேவையில்லாத பிரச்சனைகள் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருப்பதனால முடிஞ்ச அளவுக்கு தனுசு ராசிக்காரர்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கணவன் மனைவி வாழ்க்கையில கொஞ்சம் பொறுத்து செல்வது, முக்கியமா குடும்பத்துல அதாவது பார்த்தீங்கன்னா மாமியார் மருமகள் சண்டை அல்லது பார்த்தீங்கன்னா வீட்டில் நடக்கக்கூடிய, அதாவது அத்தை மாமா இந்த மாதிரி விஷயங்கள்ல சண்டைகள் நடக்கும். இப்படிப்பட்ட விஷயங்களை நீங்க கொஞ்சம் அனுசரித்து அதை கொஞ்சம் விட்டு கொடுப்பது நல்லதாக இருக்கும் தனுசு ராசிக்காரர்கள். ஏன்னா நீங்க பேசணும் அப்படின்னா கண்டிப்பா நீங்க பேசிடுவீங்க, சரியான வார்த்தைகளை பேசுவீங்க, யாரையும் குத்தம் சொல்ற மாதிரி பேச மாட்டீங்க. ஆனா நீங்க பேசக்கூடிய விஷயம் சரியானதாக இருந்தாலும் மற்றவங்களுக்கு அது ரொம்ப கோபத்தையும் வெறுப்பையும் தான் அதிகமாக ஏற்படுத்தி கொடுக்கும். இதனால நீங்க எந்த ஒரு விஷயத்த வெளியே பேசினாலும் அவர்களுக்கு பிடிக்காதது போல் காமித்துக் கொண்டு உங்க மேலதான் எல்லாத்தையுமே டார்கெட் பண்ணுவாங்க. இதனால நீங்க தப்பே செய்யலைனாலும் நீங்க தான் தப்பு செஞ்ச மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லார் முன்னாடியும் காமிச்சு கொடுத்துருவாங்க. இதனால நீங்க தான் அதிகமாக மன வருத்தப்படக்கூடிய நிலைமை ஏற்படும். அதனால முடிஞ்ச அளவுக்கு இந்த தனுசு ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா மற்றவங்களுடைய, அதாவது குடும்பத்துக்குள்ள ஏற்படக்கூடிய விஷயங்களை மற்றவங்கள மாதிரி எல்லா விஷயத்தையும் எதிர்த்து பேசாம கொஞ்சம் பொறுமையும் காத்திருப்பது ரொம்பவே நன்மைகள் ஏற்படுத்தி கொடுக்கும் இவர்களுடைய வாழ்க்கையில. இந்த தனுசு ராசியினுடைய வாழ்க்கையில முக்கியமா சொல்லணும்னா தொழில் தொடங்கி லாபமே இல்லைங்க ஐயா. மாறி மாறி நானும் கஷ்டப்பட்டுக்கிட்டே தான் இருக்கேன். ஆனா முன்னேற்றம் லாபமே இல்லாம ரொம்ப மன வருத்தப்படுறேன் அப்படின்னு நீங்க ரொம்ப வருத்தப்பட்டீங்களே, இனி அந்த வருத்தப்பட வேண்டிய அவசியம் இருக்காதுங்க உங்களுடைய வாழ்க்கையில. தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள நல்ல முன்னேற்றம் இருக்கும். முக்கியமா சொல்லணும்னா தொழில நீங்க ரொம்ப பாதிக்கப்பட்டு பின்தங்கி இருந்தாலும் பரவாயில்லைங்க, இனி வரக்கூடிய காலங்கள்ல தொழில நல்ல லாபத்துக்கு முன்னாடி நீங்க இருப்பீங்க. எல்லார் முன்னாடியும் நீங்க தான் இருக்கிற மாதிரி ஒரு அளவு கடந்த ஒரு இடத்துக்கு போகக்கூடிய நிலைமை ஏற்படும் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு. இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில ரொம்ப பிடிச்சவங்களா இருப்பாங்க ஒருத்தங்க. அவங்க என்ன சொன்னாலும் சரி அப்படின்னு பொறுத்து போகக்கூடிய நிலைமை தான் இருந்துச்சு. இனி வரக்கூடிய காலங்களில் அது போன்ற விஷயங்கள் ஏற்படுவதற்கு அதிக வாய்ப்புகள் இருப்பதால நீங்க எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரிங்க, உங்களுக்கு சரின்னு பட்டுச்சுன்னா அந்த ஒரு விஷயத்த உங்களுக்கு பிடிச்சவங்ககிட்ட மட்டும், நான் எல்லாத்தையும் சொல்லுங்க, உங்களுக்கு பிடிச்சவங்ககிட்ட மட்டும் அதை சரின்னு பண்ணுங்க. மற்றபடி வேற யார்கிட்டையும் எந்த ஒரு காரணத்தை கொண்டும் எதிர்த்தோ மற்ற விஷயங்களுக்கோ பேசாமல் இருப்பது ரொம்பவே நன்மைகள் ஏற்படுத்தி கொடுக்கும். அது மட்டும் இல்லை, இந்த தனுசு ராசியினுடைய வாழ்க்கையில ஒரு விஷயத்த பல வருஷத்துக்கு முன்னாடி அளந்திருப்பாங்க. அந்த ஒரு விஷயம் உங்களுக்கு வேணும்ன்ற இப்போ ஆசை வந்திருக்கும். அதுவும் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்குங்க. நீங்க எதிர்பார்த்த பல விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கும். முக்கியமா உங்களுடைய உடல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருக்கக்கூடிய நோய் நொடி எல்லாம் தீர்ந்து நன்மைகள் ஏற்பட போகுது. செல்வத்தாலான பிரச்சனைகளாக நீங்க ரொம்ப நாளா கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க. மாறி மாறி உங்களுக்கு ஒரு செல்வ பிரச்சனைங்கிறது வந்துகிட்டே இருந்துச்சு. என்னடா நம்மளுடைய வாழ்க்கையில இந்த அளவுக்கு செல்வ கஷ்டம் இருக்குது, நம்ம இதை எப்படிதான் தீர்த்து வெளியே வரப்போறோம் அப்படின்ற ஒரு கோபமும் வெறுப்பும் உங்களுக்கு இருந்துகிட்டே இருந்துச்சு. ஆனா இனி அந்த செல்வ கஷ்டம் அப்படின்ற ஒரு விஷயம் உங்களுடைய வாழ்க்கை இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமா கிடையாதுங்க. நீங்க எந்தெந்த விஷயங்களால ரொம்ப மன உளைச்சல் இருந்தீங்களோ அது எல்லாமே முழுமையாக நீங்கி நன்மைகள் ஏற்பட ஆரம்பிக்க போகுது இந்த தனுசு ராசியினுடைய வாழ்க்கையில. இதுதான் இந்த தனுசு ராசியின் வாழ்க்கையில நவம்பர் பதினஞ்சுக்கு அப்புறம் நடக்க போறவை. இது நடந்தே தீரும். இதற்கு மாற்று தீர்வுகள் நடக்காமல் போகாது அப்படின்ற மாதிரிலாம் கிடையாது. இதுதான் நடக்கும், இதுதான் நடக்கிறதுக்கு வாய்ப்புகளும் உண்டு. நீங்கள் எந்த அளவுக்கு நம்பிக்கை விடுறீங்களோ நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில அந்த அளவுக்கு மாற்றங்களும் நல்லது நடக்க ஆரம்பித்து விடும். நம்பிக்கை விடுங்கள், நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.